ஹாய், இந்த வீடியோவில் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த இங்கிலீஷ் நியூஸ் பேப்பரை ரீட் பண்ணி அதற்கான மீனிங்கை புரிஞ்சுக்க போகிறோம். ஹிந்து news paper இல்லை, இது வந்து the Indian express அந்த நியூஸ் பேப்பரை தான் இன்னைக்கு ஒரு ஹெட்டிங்கு கீழே உள்ள மேட்ரை இன்னைக்கு ரீட் பண்ணி மீனிங் சொல்ல போகிறோம். After US tariff call, Colombia agrees to Trump's terms on migrants, won't face sanctions. இதுதான் அந்த நியூஸ் பேப்பரோட ஹெட்டிங், ஃபர்ஸ்ட் பேஜில் உள்ள ஹெட்டிங். ஓகேவா? இதற்கான மீனிங்கை இப்போ தனித்தனியாக எழுதி நம்ம ரீட் பண்ணலாம். ஆஃப்டர் அப்படின்னா என்ன? பிறகு தெரியும். யூஎஸ் அப்படின்னா அமெரிக்கா, யுனைடெட் ஸ்டேட்ஸ், அது எழுத தேவையில்லை. டாரிஃப் அப்படின்னா டெரிஃப், டாரிஃப் இந்த மாதிரி ஸ்பெல் பண்றதுக்கு கட்டணம் அப்படின்னு பேரு. கால் அப்படின்னா அழைப்பு, கட்டண அழைப்பு அப்படின்னு மீனிங். கொலம்பியா அப்படின்னா ஒரு நாடு. அக்ரி, அக்ரினா என்னது? ஏற்றுக்கொள்றது அப்படின்னு நமக்கு தெரியும். டு ட்ரம்ப், ட்ரம்ப்னா நம்ம அமெரிக்கா நாட்டோட அதிபர். டேர்ம்ஸ் அப்படின்னா நிபந்தனை இல்லைன்னா விதிமுறை அப்படின்னு தெரியும். ஆன் மைக்ரன்ஸ் அப்படின்னு இருக்கு. மைக்ரன்ஸ் அப்படின்னா குடிபெயர்ந்தோர் அப்படின்னு பேரு. மீனிங் குடிபெயர்ந்தோர், இடம்பெயர்ந்தோர் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஓன்ட் அப்படின்னா மாட்டேன், ஏதாவது நெகட்டிவா சொல்றது. ஃபேஸ் அப்படின்னா எதிர்கொள்றது. ஓகேவா? ஃபேஸ் அப்படின்னா எதிர்கொள்றது, எதிர்கொள்றது. சாங்ஷன்ஸ், சாங்ஷன்ஸ் அப்படின்னா தடைகள். இப்போ இந்த சென்டென்ஸ்ல எல்லா மீனிங்ஸும் எழுதியாச்சு. இப்போ இந்த சென்டென்ஸை நம்ம மேக் பண்ண போறோம். ஆஃப்டர் யூஎஸ் டாரிஃப் கால், அமெரிக்க கட்டண அழைப்பிற்கு பிறகு. அமெரிக்க கட்டண அழைப்பிற்கு பிறகு Colombia agrees to Trump's terms on migrants அப்படின்னு இருக்கு. கொலம்பியா அப்படின்னா நாடு அப்படின்னு தெரிஞ்சிருச்சா? ட்ரம்பின், அதாவது கொலம்பியா வந்து அக்ரி பண்ணிருச்சு ட்ரம்போட நிபந்தனைகளை. எதுக்கு மேல உள்ள நிபந்தனைகளை? குடிபெயர்ந்தோர் மீதான நிபந்தனைகளை. ஆன் மைக்ரன்ஸ் அப்படின்றதுனால குடிபெயர்ந்தோர் மீதான அப்படின்னு வருது, மீனிங் வந்துடும். அப்போ குடிபெயர்ந்தோர் மீதான டேர்ம்ஸ் அப்படின்னா ட்ரம்பின் நிபந்தனைகளுக்கு அப்படின்னு அர்த்தம். நிபந்தனைகளுக்கு, அதாவது குடிபெயர்ந்தோர் மீதான ட்ரம்பின் நிபந்தனைகளுக்கு கொலம்பியா அக்ரி பண்ணிருச்சு. அப்போ கொலம்பியா ஏற்றுக்கொள்கிறது அப்படின்னு, இல்லைன்னா ஒப்புக்கொள்கிறது அப்படின்னு எழுதணும். கொலம்பியா ஒப்புக்கொள்கிறது. லாஸ்ட்ல என்ன? ஓன்ட் ஃபேஸ் சாங்ஷன்ஸ், எதிர்கொள்றது, தடைகள். ஓன்ட், ஓன்ட்னா மாட்டேன். இப்ப தடைகளை எதிர்கொள்ளாது அப்படின்னு மீனிங். ஓன்ட் ஃபேஸ் சாங்ஷன்னா தடைகளை எதிர்கொள்ளாது. ஏன்னா நெகட்டிவா எழுதுறோம்ல, ஃபேஸ்னா எதிர்கொள்றது, அப்போ ஓன்ட் அப்படின்னு சொல்லும் போது எதிர்கொள்ளாது. அது first paragraph. These actions came after Colombia refused to allow two US military planes carrying deported Colombian migrants to land. These actions, actions அப்படின்னு சொல்லும் போது இந்த இடத்துல நடவடிக்கைகள். கேம், கேம்னா வந்த பிறகு, ஆஃப்டர், கேம் ஆஃப்டர் வந்த பிறகு, இந்த நடவடிக்கைகள்னா வந்த பிறகு. கொலம்பியா ரெஃப்யூஸ்டு, ரெஃப்யூஸ்டு அப்படின்னா என்ன? மறுக்கிறது. ரெஃப்யூஸ்டு அப்படின்னா மறுக்கிறது, மறுத்தல். ரெஃப்யூஸ்டு டு அலோ, அலோனா என்ன? அனுமதி. அப்போ அனுமதியை மறுக்கிறாங்க அப்படின்னு மீனிங். டூ யூஎஸ் மிலிட்ரி, டூனா இரண்டு, அமெரிக்க, யூஎஸ் அப்படின்னா அமெரிக்க, மிலிட்ரினா இராணுவ, பிளேன்ஸ்னா விமானம். அப்போ இராணுவ விமானம், விமானங்கள். கேரியிங் டிப்போர்ட்டட், டிப்போர்ட்டட் அப்படின்னா நாடு கடத்தப்பட்ட அப்படின்னு அர்த்தம். நாடு கடத்தப்பட்ட அப்படின்னு மீனிங்.
கொலம்பியன், நாடு கடத்தப்பட்ட கொலம்பியன். மைக்ரன்ஸ் அப்படின்னா ஏற்கனவே பார்த்துட்டோம், குடிபெயர்ந்தோர். டு லேண்ட் அப்படின்னா தரையிறங்க அப்படின்னு அர்த்தம். இந்த பேராகிராஃபோட மீனிங், நாடு கடத்தப்பட்ட கொலம்பியா அந்த குடியேற்றவாசிகளை அந்த விமானம், ரெண்டு விமானம் ஏற்றி செல்லுதுல, அந்த விமானங்களை யார் தரையிறக்க மறுக்கிறாளாம்? அந்த கொலம்பியா அரசு வந்து மறுக்குது அப்படின்றதான் ஷார்ட்டா சொல்றாங்க. ஓகேவா? நாடு கடத்தப்பட்ட, டிபோர்ட்டட் அப்படின்னா, டிபோர்ட்டட் கொலம்பியன் அப்படின்னா நாடு கடத்தப்பட்ட கொலம்பிய குடியேற்றவாசிகள். கொலம்பியன் மைக்ரேன்ஸ் அப்படின்னா கொலம்பிய குடியேற்றவாசிகள் அப்படின்னு தானே மீனிங். இல்லைன்னா குடிபெயர்ந்தோர் அப்படின்னு வச்சுக்கிறோம். குடிபெயர்ந்தோர்களை இப்போ குடிபெயர்ந்தோர்களை இரண்டு அமெரிக்க விமானங்கள் அப்படின்றதுனால நம்ம ஏற்றி செல்லும் அப்படின்ற ஒரு வேர்டை சேர்த்துக்குருவோம். ஓகேவா? ஏற்றி செல்ல இரண்டு விமானங்கள், தமிழ்ல அந்த மீனிங் கொடுக்கும். ஏற்றி செல்லும் இரண்டு விமானங்கள். அங்க 2 US military planes இருக்குல்ல, இப்போ இரண்டு விமானங்கள், இராணுவ விமானங்களை, இரண்டு அமெரிக்க இராணுவ விமானங்களை டு லேண்ட் அப்படின்னா தரையிறக்க, தரையிறக்க மறுக்கிறாங்க, அதை தான் சொல்றாங்க. இங்கிலீஷ்ல வேர்ட்ஸ் வந்து இப்படி இப்படி இருக்கும், அதை நம்ம தமிழ்ல எழுதும் போது தமிழ்ல எப்படி சொல்லுவோமோ அது மாதிரி தான் நம்ம எழுத போறோம். அதனாலதான் இப்படி மாத்தி மாத்தி எழுதுறோம். தரையிறங்க யாரு மறுக்கிறா? கொலம்பியா. ஓகே, கொலம்பியா அனுமதிக்க அப்படின்னா அலோ, கொலம்பியா தானே அனுமதிக்க மறுக்குது, கொலம்பியா ரெஃப்யூஸ்டுன்னு தானே இருக்கு. அப்போ கொலம்பியா வந்து அனுமதிக்க மறுத்ததை அப்படின்னு எழுதுறோம். மறுத்ததை அடுத்து அப்படின்னு இங்க ஃபர்ஸ்ட்ல எழுதிட்டோம். இந்த நடவடிக்கைகள் வந்துள்ளன. இத மறுத்ததுனால இந்த நடவடிக்கைகள் வந்துள்ளன. எந்த நடவடிக்கைகள் அப்படின்னு இப்ப பின்னாடி சொல்ல போறாங்க. சோ இந்த மறுத்ததை அடுத்து இந்த நடவடிக்கைகள் வந்துள்ளன. என்ன அப்படின்னு பின்னாடி இப்போ நெக்ஸ்ட் பேராகிராஃப்ல சொல்லுவாங்க. இந்த லாஸ்ட் லைன் தான் இங்க these action come after அப்படின்னு ஃபர்ஸ்டா வந்திருக்கு. நெக்ஸ்ட் பேரா பாருங்க. The United States and Colombia are locked in a tense trade and diplomatic row after US President Donald Trump announced new measures against Colombia on Sunday. அப்போ சண்டே வந்து என்னமோ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ட்ரம்ப், யூஎஸ் பிரசிடென்ட், ஓகேவா? அதை பத்தி தான் இந்த பேராகிராஃப்ல சொல்றாங்க. அப்போ யூஎஸ் பிரசிடென்ட் சொல்றதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் போட போறோம். அமெரிக்க ஜனாதிபதி இல்லைன்னா அதிபர், அமெரிக்க ஜனாதிபதி யாரு? Trump, Donald Trump. Donald Trump. அமெரிக்காவும் கொலம்பியாவும், யுனைடெட் ஸ்டேட்ஸ் அண்ட் கொலம்பியா அப்படின்றதுனால அமெரிக்காவும் கொலம்பியாவும் அப்படின்னு மீனிங். டென்ஸ், இந்த டென்ஸ் அப்படின்னா என்ன? ட்ரேட் அப்படின்னா என்ன? ட்ரேடுனா நமக்கு தெரியும் வர்த்தகம் அப்படின்னு மீனிங். டென்ஸ் அப்படின்னா பதட்டம் அப்படின்னு மீனிங். டிப்ளமேட்டிக் அப்படின்னா நமக்கே தெரியும், டிப்ளமேட்டிக் ராஜதந்திரம் அந்த மாதிரி ஒரு மீனிங் கொடுக்கும். ரோ அப்படின்னா வரிசை ரீதியில் அந்த மாதிரி. ஆஃப்டர் யூஎஸ் பிரசிடென்ட் இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். இப்போ எழுதலாமா? அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாங்க அப்படின்னா அனௌன்ஸ்டு, என்ன அனௌன்ஸ் பண்றாங்க? நியூ மெஷர்ஸ் அகெயின்ஸ்ட், அகெயின்ஸ்ட்னா எதிரான அப்படின்னு தெரியும். கொலம்பியா ஆன் சண்டே, அப்போ கொலம்பியாவிற்கு எதிரான ஏதோ தான் சொல்றாங்க. அப்போ கொலம்பியாவிற்கு அகெயின்ஸ்ட் அப்படின்னா எதிரான, நியூ மெஷர்ஸ் அப்படின்னா நியூனா என்ன? புதிய அப்படின்னு அர்த்தமா? அப்போ கொலம்பியாவிற்கு எதிரான புதிய மெஷர்ஸ் அப்படின்னா நடவடிக்கைகள், நடவடிக்கை அப்படின்னு அர்த்தம். அப்போ எதிரான புதிய நடவடிக்கைகளை என்ன எப்போ சொல்றாங்க? சண்டே சொல்றாங்க. சண்டேனா ஞாயிற்றுக்கிழமை. அப்போ நடவடிக்கைகளை ஞாயிற்றுக்கிழமை அனௌன்ஸ்டு பண்ணிட்டாங்க. ஸோ அறிவித்ததை அடுத்து அப்படின்னு சொல்லணும், சரியா? அனௌன்ஸ்டு அறிவித்ததை அடுத்து, அனௌன்ஸ் பண்ண பிறகுதான் இது நடக்குது. யுனைடெட் ஸ்டேட்ஸும் கொலம்பியாவும் லாக்டு டென்ஸ் ட்ரேட் அப்படின்னு இருக்குல்ல, அந்த இது நடக்குது. ஸோ அறிவித்ததை அடுத்து அமெரிக்காவும் கொலம்பியாவும் ரெண்டுமே என்ன ஆயிடுச்சு? லாக்ட் ஆயிடுச்சு. அமெரிக்காவும் கொலம்பியாவும் பதட்டமான வர்த்தக, பதட்டம் வர்த்தகம், பதட்டமான வர்த்தக, பதட்டமான வர்த்தக மற்றும் டிப்ளமேட்டிக் அப்படின்னு சொல்லும் போது ஏதோ டிப்ளமேட்டிக்கா இருக்கு, ஏதோ ஒரு தந்திர வேலை, சரியா? அப்போ ராஜதந்திர ரீதியில் இந்த ரெண்டு நாட்டுக்கு இடையே வந்து ஒரு நடக்கிறத தான் அப்படி சொல்றாங்க, ராஜதந்திரம் மாதிரி இப்படி பண்றாங்க அப்படின்னு. அப்போ ராஜதந்திர ரீதியில் அப்படின்னு அர்த்தம். ராஜதந்திர ரீதியில். லாக்டு அப்படின்னா பூட்டப்பட்டுள்ளன. நெக்ஸ்ட் இந்த நடவடிக்கைகள் வந்துள்ளன அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது என்னென்ன நடவடிக்கைகள் அப்படின்னு பார்க்கலாம். Trump imposed 25% tariffs on all Colombian goods entering the US, which will rise to 50% in one week. Trump imposed. Imposed அப்படின்னா என்ன? Imposed அப்படின்னா ட்ரம்ப் imposed. Trump imposed அப்படின்னா திணிக்கப்பட்டது. இம்போஸ்ட் அப்படின்னா திணிக்கப்பட்டது, பாஸ்ட்ல இருக்கனால திணிக்கப்பட்டது. 25% டாரிஃப்னா நம்ம வந்து கட்டணம் அப்படின்னு சொல்லிட்டோம். கொலம்பியன் குட்ஸ் அப்படின்னா பொருட்கள், கொலம்பியனோட பொருட்கள் அப்படின்னு அர்த்தம், பொருட்களுக்கு அந்த மாதிரி மீனிங். என்டரிங் அப்படின்னா நுழையிறது. The US which will rise உயரும், ரைஸ்னா உயர்றது, to 50% in one வீக்னா ஒரு வாரத்துல.
இப்போ நம்ம எழுதலாம். ட்ரம்ப் அமெரிக்காவிற்கு, அதாவது அமெரிக்காவிற்குள் நுழையும் அப்படின்னு, என்டரிங் the US. Trump வந்து என்ன செய்யறாருன்னா, யூஎஸ்குள்ள நுழையிற கொலம்பியனோட பொருட்களுக்கு 25% கட்டண வரியை திணிக்கிறார். ஓகே, கட்டண வரின்னு சொல்றாங்க. ஸோ சொல்லிட்டு அது அந்த கட்டண வரி ஒரு வாரத்திலேயே 50%ஆ உயரும் அப்படின்னு ரெண்டு விஷயத்த சொல்றாங்க. அதுதான் அதோட தமிழ் மீனிங். அதை தான் இங்கே எழுதியிருக்கேன். ட்ரம்ப் அமெரிக்காவிற்குள் நுழையும் அனைத்து கொலம்பிய பொருட்களுக்கும் 25% வரிகளை விதித்தார். Which will rise to 50% அப்படின்றது இது ஒரு வாரத்தில் 50% உயரும். இந்த 25% விதிச்ச அந்த கட்டண வரி ஒரு வாரத்துல 50% உயரும் அப்படின்னு ரெண்டு சென்டென்ஸா சொல்றதுக்கு பதிலாக இதுல விச் அப்படின்ற ரிலேட்டிவ் ப்ரொனவுனை சேர்த்துட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால இது 50%ஆ உயரும் அப்படின்ற மீனிங். இந்த ரிலேட்டிவ் ப்ரொனவுன் பத்தி தெரியலன்னா ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் பாருங்க, last one. Trump called Colombia's decision a violation of its legal obligations, saying on his platform Truth Social, these measures are just the beginning அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல அர்த்தங்களை நம்ம வயலேஷன்ஸ் அப்படின்னா மீறுறது, லீகல் ஆப்ளிகேஷன்ஸ், ஆப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது கடமைகள், லீகல் ஆப்ளிகேஷன்ஸ் அப்படின்னா சட்டப்பூர்வ கடமைகள். நெக்ஸ்ட் ஒன் டிசிஷன்னா நமக்கு தெரியும். பிளாட்ஃபார்ம், ட்ரூத் சோசியல் அப்படின்னா ஒரு பிளாட்ஃபார்ம், ஒரு ஊடகம், அதில் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. These measures are just the beginning. பிகினிங்னா start, இது ஒரு ஆரம்பம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கொலம்பியாவோட இந்த முடிவு அதன் சட்டப்பூர்வ கடமைகள் மீறிய செயல் அப்படின்னு ட்ரம்ப் சொல்கிறாங்க. அது எதில்? ட்ரூத் சோசியல் அப்படின்ற ஊடகத்தில். We will not allow the Colombian government to violate its obligations or jeopardize our security. Not allow அப்படின்னா அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு மீனிங். கொலம்பியன் கவர்மெண்ட் அப்படின்னா கொலம்பிய அரசாங்கம். கடமைகள் ஆப்ளிகேஷன்ஸ், மீறுறது அப்படின்னா வயலேட். இதெல்லாம் வச்சு என்ன சொல்றாங்கன்னா, கொலம்பிய அரசாங்கம் அதன் கடமைகளை மீறவோ அல்லனா எங்கள் பாதுகாப்பை அவங்களோட பாதுகாப்பை ஆபத்துக்குள்ளாக்கவோ இருந்துச்சுன்னா நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க.
அப்புறம் he also implement அப்படின்னா செயல்படுத்துறது, ட்ராவல் பேன்ஸ் தடை செய்கிறது, அண்டு ரிவோக்டு அப்படின்னா ரத்து செய்கிறது, visas for Colombian government officials, அஃபீஷியல்ஸ்னால் அதிகாரிகள், அண்டு their families அவங்களோட குடும்பம். என்ன பண்ணுறாங்கன்னா அவர் வந்து, அவர்னா ட்ரம்ப், பயண தடைகளை அமல்படுத்தினார் அப்படின்னா பயண தடைகள், டிராவல் பேன்ஸ் அப்படின்னா பயண தடைகள், மற்றும் அண்ட்னா மற்றும் கொலம்பிய அரசாங்க அதிகாரிகள் மற்றும் அவர்களது குடும்பத்திற்கான விசாக்களை ரத்து செய்தார் அப்படின்னு அர்த்தம். இந்த ஃபுல் நியூஸ் என்னன்னா, அமெரிக்க நாட்டில் இருந்த சட்டவிரோதமான அந்த கொலம்பியவர்களை அமெரிக்க அதிபர் வந்து திரும்ப அவங்க நாட்டுக்கே, அதாவது கொலம்பியாவிற்கே 2 அமெரிக்க இராணுவ விமானங்கள் மூலம் அனுப்பி வைக்கிறாரு. ஆனால் அந்த கொலம்பியா நாட்டு அரசாங்கம் அவங்கள திரும்ப ஏற்றுக்க மறுக்குது. ஸோ மறுத்தனால அமெரிக்க அதிபர் நம்ம ட்ரம்ப் என்ன பண்ணாரு அப்படின்னா, நீங்கள் மறுத்தனால நான் இதை பண்ணுறேன் அப்படின்னு அந்த நாட்டுக்கு, அந்த நாட்டில இருந்து அமெரிக்காவுக்கு வர்ற அனைத்து பொருட்களுக்குமே 25% வரியை விதித்தார் அப்படின்னு சொல்றது தான் இந்த நியூஸ். அது மட்டும் இல்லாமல் ட்ராவல் பேன்ஸ், பயண தடைகள், விசா இதெல்லாரும் தடை செஞ்சுருக்காங்க. அதை சொல்கிறது தான் இந்த நியூஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.